ஸ்தோத்திரம். தேவனே, என்னை குடும்பமாய் ரட்சித்து உம்மை தொழுது கொள்ள செய்தீரே, ஸ்தோத்திரம். தேவனே, என் உடன் பிறந்தவர்களையும் அறியாமை இருளிலிருந்து ரட்சித்தீரே, ஸ்தோத்திரம். தேவனே, தூரமாய் இருந்த என்னை உமது இரத்தத்தால் சமீபமாய் மாற்றினீரே, ஸ்தோத்திரம். தேவனே, எங்கள் உறவினர்களையும் ரட்சித்து சபையில் சேர்த்து கொண்டீரே, ஸ்தோத்திரம். தேவனே, உடன் பயிலும் பழகும் பணிபுரியும் நபர்களுக்கும் உமது ரட்சிப்பை சமீபமாக்குவீர், ஸ்தோத்திரம். தேவனே, நீர் அருளின ரட்சிப்பில் இந்நாள் வரை நிலைத்திருக்க செய்தீரே, ஸ்தோத்திரம். தேவனே, நீர் கொடுத்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை இழந்து போகாதிருக்க செய்தீரே, ஸ்தோத்திரம். தேவனே, அலங்கோலமாய் இருந்த என்னை உம் ரட்சிப்பினால் அலங்கரித்தீரே, ஸ்தோத்திரம். தேவனே, என்னை ரட்சிக்கும்படி விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தினீரே, ஸ்தோத்திரம். தேவனே, என்னை ரட்சித்ததும் அல்லாமல் ஞானஸ்நானம் பெறவும் உதவி செய்தீரே, ஸ்தோத்திரம். தேவனே, என்னை ரட்சிக்கும்படி என்மேல் இரக்கமாயும் கிருபையாயும் தயவாயும் இருந்தீரே, ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தேவனே, எங்களை எல்லாரையும் ரட்சித்ததற்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இன்னும் எத்தனை பேர் ரட்சிப்பை பெற்று கொள்ளாமல் இருக்கிறார்கள் ராஜா, அவர்களுக்கு அப்பா ரட்சிப்பை தாங்க ஆண்டவரே, ரட்சிப்பை தாங்கப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஒவ்வொருவருக்கும் ரட்சிப்பை கொடுங்கப்பா. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ரட்சிப்பை தாங்க ஆண்டவரே. வையகமே நீ வார்த்தையை கேளாய், மெய்யாகவே நீ ரட்சிப்பை அடைவாய். வையகமே நீ வார்த்தையை கேளாய், மெய்யாகவே நீ ரட்சிப்பை அடைவாய். வையகம் தரா இன்பம் வல்லவர் தருவாரே, எல்லா நாளும் அவரில் மகிழ்வாயே. வையகம் தரா இன்பம் வல்லவர் தருவாரே, எல்லா நாளும் அவரில் மகிழ்வாயே. வையகமே நீ வார்த்தையை கேளாய், மெய்யாகவே நீ ரட்சிப்பை அடைவாய். இயேசுவை போல தேவனும் இல்லையே, அவர் அல்லாமல் ரட்சிப்பும் இல்லையே. இயேசுவை போல தேவனும் இல்லையே, அவர் அல்லாமல் ரட்சிப்பும் இல்லையே. ஆமென். ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீர் அல்லாமல் எங்களுக்கு ரட்சிப்பு இல்லை ராஜா. நீரே எங்கள் ரட்சிப்பு அப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் ஆண்டவரே ராஜா, ஆண்டவரே விலை கொடுத்து வாங்கி அந்த இரத்தத்தால் எங்களை மீட்டு ராஜா எங்களுக்கு ரட்சிப்பை தந்திருக்கிற அந்த மாபெரும் ரட்சிப்புக்காக அனுதினமும் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றி, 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 நன்றி.